சித்திரை வைகாசி என்றாலே திருவிழாக்கள் கொண்டாட்டங்கள் தானே. கடந்த சில நாட்களாக பெரிய கோவில் தேர், சப்தஸ்தானம், கும்பாபிஷேகம், முத்துப்பல்லாக்கு, பூச்சிடுதல் என்று தஞ்சாவூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கொண்டாட்டங்களுக்கு குறைவே இல்லை. கடந்த மே 29ஆம் தேதி தஞ்சாவூரில் மட்டுமே நடைபெறக்கூடிய 25 பெருமாள் கருட சேவை வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கருட வாகனத்தில் எழுந்தருளும் பெருமாள்கள் தஞ்சாவூர் 4 ராஜ வீதிகளில் உலா வந்தனர். கருட சேவை அனைத்து பெருமாள் கோவில்களிலும் நடக்குமே, தஞ்சாவூரில் மட்டும் நடைபெறுகிறது என்று கூறியதன் அர்த்தம் இங்கு மட்டுமே ஒரே நேரத்தில் 25 பெருமாள்கள் கருட வாகனத்தில் காட்சியளிக்கிறார்கள். இது நிச்சயம் விசேஷம்தானே. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதும் 108 திவ்ய தேசங்களுள் மூன்றாவதுமாக விளங்கும் தஞ்சை மாமணி கோவில்களான சிங்கப்பெருமாள் கோவில், நீலமேகம் பெருமாள் கோவில், மணிக்குன்ற பெருமாள் கோவில்கள் தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்துடன் இணைந்து அறநிலைத்துறை மற்றும் ராமானுஜ தரிசன சபை சார்பில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் கருட சேவை நிகழ்ச்சி நடத்தி வருகிறார்கள். இந்த ஆண்டு 90வது வருட கருட சேவை நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன்படி முதல் நாள் திவ்ய தேச பெருமாள்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அடுத்த நாள் தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்தோடு இணைந்த 17 பெருமாள் கோவில்கள், மற்ற 8 பெருமாள் கோவில்கள் என்று மொத்தம் 25 பெருமாள்கள் கருட வாகனத்தில் எழுந்தருளி அவரவர் கோவில்களில் இருந்து புறப்பட்டு கொடிமரத்து மொழி வந்தனர். பின் அங்கே அன்ன வாகனத்தில் காட்சி தந்த திருமங்கை ஆழ்வார் அனைத்து பெருமாள்களையும் அழைத்து கொண்டு தஞ்சாவூர் ராஜவீதிகளான கீழ வீதி, தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதியில் வீதியுலா வந்தனர். ஒவ்வொரு பெருமாள்களுக்கும் விதவிதமான பூ அலங்காரங்கள். அனைத்து பெருமாள்களையும் கருட வாகனத்தில் காண்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. பஜனை, பாட்டு என்று பாடியபடியே பக்தர்கள் கருட வாகனங்களை தொடர்ந்து வந்தனர்.
பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா, தனித்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா, ஒரு தனித்த மனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா, தனித்த மனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா, கணை கடலலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கழலென கழித்தவா, கணை கடலலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கழலென கழித்தவா, கதறி மனமுருகினான் அழைக்கவா இரரமாதருடன் நீ கழிக்கவோ, கதறி மனமுருகினான் அழைக்கவா இரரமாதருடன் நீ கழிக்கவோ, இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ, இது தகுமோ இது முறையோ இது
வழிநெடுகிலும் பக்தர்கள் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நின்று பிரசாதமும் சடாரியும் வாங்கி கொண்டனர். கருட வாகனத்தை ஏற்றி வந்த மாட்டு வண்டிகளின் மாடுகளுக்கும் சிலர் அழகாக அலங்காரம் செய்திருந்தனர். ராஜவீதிகளை வலம் வந்த பின் கொடிமரத்து மூலை சென்று பின் தீபாராதனைக்கு பின் அனைத்து பெருமாள்களும் தங்கள் கோவில்களுக்கு சென்று விடுவர். அடுத்த நாள் 15 வெண்ணெய்த்தாழி. வெண்ணெய்த்தாழியோடு குழந்தை கிருஷ்ணர்கள் பல்லக்கில் பவனி வந்தது கொள்ளை அழகு. அடுத்த நாள் வெண்ணாற்றங்கரையில் அனைத்து பெருமாள்களுக்கும் விடையாற்றி உற்சவம் நடந்து அவரவர் கோவில்களை வந்தடைவர்.
தீர்த்தம் நிறைந்த திருமலை வேலை
கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா.
குழலூதிடும் பொழுது ஆடிடும் குழைகள் போலவே மனது வேதனை மிக ஒரு பாயுதே கண்ணாயில் மனமிகு அலைபாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதி அலைபாயுதே கண்ணா.